ஒரு சிறிய கிராமத்தில் யாரும் அருகே செல்லாத ஒரு பழைய கிணறு இருந்தது. மக்கள் சொல்வது என்னவென்றால், அந்த கிணறு நள்ளிரவில் இரகசியங்களை சொல்வதாம். இது வெறும் கதையா? அல்லது உண்மையா? அர்ஜுன் என்ற சிறுவன் அந்த உண்மையை தெரிந்து கொள்ள விரும்பினான். ஒரு இரவில் அனைவரும் தூங்கும்போது அவன் அங்கே சென்றான். மணிக்கு பன்னிரண்டு ஆனதும் அவனுக்கு கேட்டது மென்மையான ஓர் குரல், நீ கேட்க விரும்பினால் ஒருவரிடமும் சொல்லக்கூடாது என வாக்களிக்க வேண்டும். அர்ஜுனின் நெஞ்சில் பயம். ஆனாலும் அவன் தலையாட்டினான். கிணறு கூறியது, ஒரு மரத்தின் கீழ் புதைக்கப்பட்ட சாத்து இருக்கிறதாம். அடுத்த கட்டத்தை நம்மால் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த நாள் காலை அர்ஜுன் அந்த மரத்துக்கு ஓடி சென்று தோண்டினான். முழுக்க பொன்னும் வைரமும் இல்லை. ஒரு பழைய வரைபடம். அது இன்னொரு இரகசியம் பேசும் கிணறை காட்டியது, இன்னும் தொலைவில். அர்ஜுனின் பயணம் இப்போதுதான் ஆரம்பம்.